திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவமே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எம்பிரான் திருஞானசம்பந்தர் மலரடிகள் போற்றி போற்றி. திருமுறை 1, பதிகம் 12, திருமுதுகுன்றம் நட்டபாடை. மத்தாவரை நிறுவிக்கடல் கடைந்து அவ்விடம் உண்ட கொத்தார் தரு மணி நீள் மூடி சுடர்வண்ணனதிடமாம். கொத்தார் மலர் குளிர் சந்தையில் ஒளிர் குங்குமம் கொண்டு முத்தாறு வந்து அடிவீழ்தரு முதுகுன்றடைவோமே. தழையார் வடவிய வீதனில் தவமே பூரி சைவன் இழையார் இடை மடவாளோடும் இனிதா ஊரை இடமாம். மழைவானிடை முழவ ஏழில் வளைவாள் ஊகிர் எரிகண் முழைவாள் அரி குமிரும் உயர் முதுகுன்றடைவோமே. விளையாததோர் பரிசில் வரு பசுபாச வேதனை ஒன் தலையாயின தவிர அருள் தலைவன் அது சார்பாம். களையார் தரு கதிராயிரம் உடைய அவனோடு முளைமாமதி தவழும் உயர் முதுகுன்றடைவோமே. சுரர் மாதவர் வெகு தொகுகின்னரர் அவரோ தொலைவில்லாம் நரரான பல் முனிவர் தொழ இருந்தான் இடம் நல்மாறு. அரசர் வர அணி போர்க்கலன் அவை கொண்டு பல்நாளும் முரசார் வரு மணமைம்புடை முதுகுன்றடைவோமே. அரையார் கழல் அந்தந்தனை அயில்மூ இலை அழகார் கரையார் நெடுவேலின் மீசை ஏற்றானிடம் கருதில் மறையாயின பல சொல்லி உன் மலசாந்தவை கொண்டு முறையால் மிகும் முனிவர் தொழு முதுகுன்றடைவோமே. ஏவாசிலை எயினன் ஊறு ஆகி ஏழில் விசையர்க்கு ஓவாத இன் அருள் செய்த எம் ஒருவர்க்கிடம் உலகில் சாவாதவர் பிறவாதவர் தவமே மிக உடையார் மூவாத பல் முனிவர் தோழும் முதுகுன்றடைவோமே.
தழல் சேர்தரு திருமேனியர் சசிசேர் சடை முடியர் மழமால் விடை மிக ஏறிய மறையோன் உறை கோயில் விழவோடொலி மிகு மங்கையர் தகுமாடக சாலை முழவோடிசை நடமுன் செய்யும் முதுகுன்றடைவோமே. செதுவாய்மைகள் கருதி வரை எடுத்த தீரல் அரக்கன் கதுவாய்கள் பத்தலறி ஈட கண்டான் உறை கோயில் மதுவாய செங்காந்தள் மலர் நிறைய கூரை வில்ல முதுவேய்கள் முத்துதிரும் பொழில் முதுகுன்றடைவோமே. இயலாடிய பிரமன் அரி இருவர் கரிவரிய செயலாடிய தீயார் உரு ஆகி எழு செல்வன் புயலாடு வண்பொழில் சூழ் பூனல் படப்பை தடத்தருகே முயல் ஓட வெண்கயல் பாய்தரு முதுகுன்றடைவோமே. அருகரோடு புத்தர் அவர் அறியா அரண்மலையான் மருகன் வரும் இடவ கொடி உடையான் இடம் மலரார் கருகு குழல் மடவார் கடி குறிஞ்சி அது பாடி முருகன் அது பெருமை பகர் முதுகுன்றடைவோமே. முகில் சேர்தரு முதுகுன்றுடையானை மிகு தொல்சீர் புகலின் நகர் மறைஞான சம்பந்தன் உரை செய்த நிகரில்லன தமிழ் மாலைகள் இசையோடிவை பத்தும் பகரும் அடியவர்கட்கிடர் பாவம் அடையாவே. திருச்சிற்றம்பலம். எம்பிராட்டி பெரியநாயகி எம்பிரான் பழமலைநாதர் மலரடிகள் போற்றி போற்றி.